அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தில் திமுக வேட்பாளர் எஸ் ஜெகத்ரட்சகன் தீவிர வாக்கு சேகரிப்பு. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் எஸ் ஜெகத்ரட்சகன் அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் சவுந்தர் முன்னிலையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கிராம மக்கள் திமுக வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகனுக்கு வழி நெடுகிலும் ஆரத்தி எடுத்து பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக பாரஞ்சி கிராமத்தில் உள்ள பாளையத்தம்மன் கோவிலில் அம்மனை வழிபட்டு பிரச்சாரத்தை துவங்கினார். அப்பொழுது வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகன் பேசுகையில், தமிழக முதல்வர் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளித்து சிறப்பான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். கலைஞர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் கேஸ் விலையை ரூபாய் ஐநூறாக குறைப்பேன், பெட்ரோல் விலை எழுபத்தைந்தாக குறைப்பேன், நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி ஒரு நாளைக்கு ரூபாய் நானூறு தருவதாக சொல்லியிருக்கிறார். எனவே உங்கள் வீட்டு பிள்ளையாக கேட்கிறேன், அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பேசினார். இதில் நகர செயலாளர் வி எல் ஜோதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், நெமிலி மத்திய ஒன்றிய செயலாளர் பெருமாள், நகர அவைத் தலைவர் துரை சீனிவாசன், நகர துணை செயலாளர் நந்தாதேவி, நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பிரசாத், கருணாநிதி, பாலன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பிரசாத், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், ஒன்றிய அவைத்தலைவர் சக்கரவர்த்தி, மாவட்ட விவசாய தொண்டரணி அமைப்பாளர் ராமலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர்கள் பாபு, பூஷணம், கன்னியப்பன், பிரகாஷ், மாவட்ட நெசவாளர் அணி துணைத் தலைவர் தமிழ்மணி, மாவட்ட பிரதிநிதிகள் மூர்த்தி, குப்புசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி ராகுல், விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் கௌதம், நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் தமிழ்மாறன், நரேஷ், பாக்கியராஜ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி.